அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாமா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றுக்கு நைட்டு ஃபுல்லாக வந்து சென்னையில், அதுவும் விஜய் வீட்டில் ஷூட் போயிருக்கு, பயங்கரமாக போயிருக்கு. அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி ப்ரொமோ வந்து எந்த மாதிரி கொடுப்பாங்க அப்படின்றத நான் வெயிட் பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ப்ரொமோ நம்ம எதிர்பார்க்குற ப்ரொமோ வருமா, கொடைக்கானல் சம்மந்தமாக வருமா இல்லை சென்னை சம்மந்தமாக வருமா அப்படின்னா, சென்னை சம்மந்தமாக வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா சென்னையில் தாங்க அதிகமாக ஷூட் பண்ணியிருக்காங்க. அங்கே 3 நாள் கொடைக்கானலில் ஷூட் பண்ணிக்கிட்டு சென்னை வந்துட்டாங்க. சென்னையில் பறந்து பறந்து ஷூட் பண்ணுறாங்க. எப்படின்னா, நம்ம விஜய் வீடு வாசல்லே வச்சு கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் நிறைய ஆர்குமெண்ட் போயிருக்கு. அந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபுட்டேஜே நமக்கு வந்து நிறைய கிடைக்கும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, காவேரி விஜய் வந்து பிரிஞ்சு போகிறப்ப அந்த அக்ரிமெண்ட் டைமில் வந்து அந்த வாசலில் தான் வச்சு பயங்கரமாக ஒரு சீன் எடுத்திருந்தாங்க. அதை விட பெரிய சீன் எடுத்திருக்காங்க, பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு அப்டேட் வந்திருக்கு. அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி கொண்டு போயிருப்பாங்க, அன்புக்கும் விஜய்க்கும் பயங்கரமாக இருக்கும். இப்போ காவேரியோட அப்பாவோட செகண்ட் ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்களுமே வந்து சென்னை வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. எப்படி வந்தாங்க, எப்படி கண்டுபிடிச்சி வந்தாங்க, எந்த மாதிரி வந்தாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய ஒரு விஷயமா இருக்கு இல்லையா. அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க விஜய் காவேரி அப்படிங்கிறது தான் பார்ப்போம், என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. ப்ரொமோ தரமாக இருக்கும். சென்னையில் எடுத்த ப்ரொமோ தாங்க வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது.